இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து இதில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாகற்காய் குழம்பு வந்து பாதி அளவு கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வந்து நம்ம பார்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ பாகற்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம், மூன்று தக்காளி, ரெண்டு முழு பூண்டு உரித்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இவ்வளோ தான் வந்து நம்ம வந்து அரை கிலோ பாகற்காய்க்கு தேவையானது. நம்ம வந்து பாகற்காயில் வந்து பாகற்காய் கசப்பாக இருக்குது அப்படின்றதுனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த முறையில் செஞ்சிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் ஃபஸ்ட்டு வந்து பாகற்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துடலாம். அதனால் நம்ம வாணல் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பாகற்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இது வந்து வதக்கி விடுறதுனால இதில் வந்து கொஞ்சமாக கசப்புத்தன்மை குறையும். அதுவும் இல்லாமல் வந்து சீக்கிரமாக குழம்பு வைக்கும்பொழுது வச்சோம்னா வே வெந்துடும், சீக்கிரமாக குயிக்காக வெந்துடும். அதனால தான் வந்து இப்போது வந்து நல்லா வதக்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். கொட்டி வச்சுட்டு நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போது வாங்க எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வாணல் வச்சாச்சு. வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூட்டானதும் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கி விட்டுடலாம். வதங்கியதும் கொஞ்சமாக வதங்கிட்டே இருக்குது. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கி ஒரு பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வதங்கி வச்சோம் இல்லைங்களா, அந்த பாகற்காயை சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவு வதங்கியதும் நாம் எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம்.
என்ன தக்காளி போடுற தக்காளி போடுறது இல்லையா?
நல்லா வதங்கி விடலாம். நல்லா வதங்கி விட்டதும் நம்ம மிளகாய்த்தூளை இப்படியே தண்ணி ஆட் பண்ணாத முன்னாடி சேர்த்துக்கலாம்.
ஆ
நான் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஓகே, இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பாதி அளவு வெந்துருச்சு பாகற்காய். இப்போது நம்ம குயிக்காக நம்ம தண்ணி சேர்த்து வேக விட்டுடலாம். புளி வந்து ஒரு அரை எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. இப்போ புளி தண்ணி கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோ சொல்றது க்ளோஸ் அப்ல காட்டான்.
புளி தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா வேக விட்டுடலாம்.
புரியல.
அப்படி அவ்வளோதான், பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இறக்கிடலாம். குழம்பு நல்லா வெந்துருச்சு.
இறக்கியாச்சு. நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை அப்படியே தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
காட்டுமா
அப்போ தான் வந்து அதோட கசப்புத்தன்மை வந்து தேங்காய் துருவல் தேங்காய் வந்து இழுத்துக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து கசப்புத்தன்மை குறைஞ்சிடும்.
இவங்க சும்மா அட்டகாசமாக பார்ப்பாங்க, நீங்கள் சூப்பராக பார்ப்பாங்க.
ஓகேங்களா, ரெடி ஆயிடுச்சு தேங்காய் துருவல் சேர்த்த பாகற்காய் குழம்பு. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே வீவர்ஸ், இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வீடியோவை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.